BIGG BOSS நிகழ்ச்சியில் ரசிகர்களின் பேராதரவுடன் வலம் வருகிறார் OVIYA. கடந்த வாரம் BIGG BOSS வீட்டில் இருக்கும் பலரும் OVIYA வை வெளியில் அனுப்ப வாக்களித்திருந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் முதல் பிரபலங்கள் வரை லட்சக்கணக்கானோர் OVIYA வுக்கு ஆதரவு தந்தனர். ட்விட்டர் மற்றும் பேஸ்புக்கில் சேவ் OVIYA என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்து ட்ரெண்ட் ஆனது. OVIYA வை வெளியேற்றினால் BIGG BOSS பார்க்க மாட்டோம், விஜய் டிவியே பார்க்க மாட்டோம் என்கிற அளவுக்கு தெறிக்க விட்டார்கள் ரசிகர்கள். இதில் பல பிரபலங்களும் இணைந்ததுதான் அட்டகாசம். அதில் ஒருவர் நடிகை ஸ்ரீபிரியா. நிகழ்ச்சி குறித்து அவ்வளவு ஆர்வத்துடன் பேசியவர், எனக்கு OVIYA வை ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கும். மத்தவங்க கிட்ட இருந்து மாறுபட்டு அவங்க அவங்களாவே இருக்காங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. BIGG BOSS நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த நிகழ்ச்சி வழியா நிறைய விஷயங்களை மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு உண்மையை சொல்லட்டுமா, நான் நானா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையே OVIYA கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். சின்ன பொண்ணா இருந்தாலும் ஒரு ஒரு விஷயத்திலையும் எவ்வளவு பொறுமையா ஹேண்டில் பண்றாங்க தெரியுமா? இக்கட்டான நேரத்துல தன்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு இடத்தை விட்டு விலகுறது எவ்வளவு பக்குவமான ஒரு விஷயம். கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு யார பத்தியும் பேசாம எதுக்குமே கலங்காம எப்பவுமே சந்தோஷமா இருக்காங்க. இப்படி பல நல்ல விஷயங்களாலதான் பல பேருக்கு OVIYA வை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எனக்கும் பிடிச்சிருக்கோ என்னவோ. ஒரு ஒரு தடவை OVIYA எவிக்ஷன் ஆகுறப்பெல்லாம் அவங்கள காப்பாத்துறதுக்கு நானும் ஓட்டு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம JULIE யை நான் ஒரு சந்தர்ப்பவாதின்னு ட்விட்டர்ல போட்டிருந்தேன். இதை பத்தி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புறது ஒண்ணுதான், ஆரம்பத்துல JULIE எல்லாரும் ஒதுக்குறாங்களே அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். அவங்க ரெண்டு மூணு எலிமினேஷன் லிஸ்ட்ல இருந்து கூட தப்பிச்சிட்டாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி JULIE தன்னை மாத்திக்கிறாங்க. அது எல்லா இடத்துலயும் ஒத்து வராதுல்ல. JULIE க்கு அடிபட்டப்போ பெண்கள்ல யாருமே உதவ வரல, OVIYA மட்டும்தான் அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. கடைசியில அவங்களே JULIE தப்பா பேசி தனக்கான சப்போர்ட் தேடிக்கிட்டாங்க. இப்படி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல பல தடவை நடந்திருக்கு. அதனாலதான் JULIE ய சந்தர்ப்பவாதின்னு சொல்றேன். பொதுவா ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனா பொதுவா ஒரு இடத்துல பல பேர் பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில தகாத வார்த்தைகள்ல பேசுறது ரொம்ப தப்பு. ஒரு ஒருத்தங்களுக்கும் அடுத்தவங்க மேல தனிப்பட்ட அபிப்பிராயம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், அது இயற்கை தான். ஆனா பொது இடத்துல கடைபிடிக்க வேண்டிய நாகரிகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மீறவே கூடாது. GAYATHRI அதை அடிக்கடி மீறுறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா GAYATHRIயோட அப்பாவான ரகு அண்ணாவை எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். அவ்வளோ தன்மையான மென்மையான மனுஷன் அவரு. அவங்களோட மனைவி கிரிஜா கூட அப்படிதான். அவங்களோட பொண்ணா இருந்துகிட்டு இப்படி பேசுறாங்களேன்னு தான் எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. சரளமான கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க. சீரா இருக்குன்னு சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதான், ஆனா தமிழ்ல கெட்ட வார்த்தைகள் எல்லாம் தெரியுமா. மொத்தத்துல இந்த நிகழ்ச்சியில இருந்து நான் கத்துக்கிட்டது ஒண்ணுதான், பெரியவங்களோ சின்னவங்களோ யாரா இருந்தாலும் அவங்களோட நடத்தை பொதுவெளியில நாகரிகமா இருக்கணும். நாம ஒன்னா சேர்ந்து வாழும்போது விட்டு கொடுக்கறது, பகிர்ந்து கொடுக்கறது மாதிரியான விஷயங்கள் அடிப்படை குணங்களா இருக்கணும் அப்படிங்கறத மட்டும் இந்த நிகழ்ச்சியில இருந்து நான் கத்துக்கிட்டேன் என கூறி முடித்தார் நடிகை ஸ்ரீபிரியா. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.